இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் சுயமரியாதை இயக்கத்தினுடைய 100வது ஆண்டு விழா சிறப்பிக்கப்படுது. இந்த விழாவில் தமிழக முதல்வர் mkstalin அவர்கள் பங்கேற்கிறாரு, சிறப்புரையாற்றுறாரு. கூடவே தந்தை பெரியார் அவர்களுடைய திருவுருவ படத்தை திறந்து வைக்கிறார். இது ஒரு வரலாற்று முக்கியத்துவமான நிகழ்ச்சியாக பார்க்கப்படுகிறது. தமிழர்கள் அனைவரும் ஜாதி மத பேதமற்று கட்சி வேறுபாடற்று எல்லாருமே இதை கொண்டாடணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வையாக இருக்கு. ஏன் கொண்டாடணும்னா, இன்னைக்கு தமிழகம் எட்டி இருக்கக்கூடிய வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சி. இந்தியாவில் மட்டும் இல்ல, உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு முன்னேற்றம் தமிழகத்துல நடந்துட்டு இருக்கு. அதற்கான ஒரு மைல்கல் தான் இந்த வரலாற்று நிகழ்வு. ஏன் அப்படின்னா, இந்த தமிழகம் முன்னேறுவதற்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டைகளை இந்த ஆரிய பாஜக RSS அரசு போட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். கல்வி நிதி தரதில்லை, ஏதாவது பேரிடர் நடந்தா அதற்கான நிதி தரதில்லை. அது மாதிரி மாற்றாந்தாய் மனப்பான்மையோடைய தமிழகத்தை பார்க்கிறது. போற இடத்துல எல்லாம் தமிழை உயர்த்தி பேசுவதும் திருக்குறளை உயர்த்தி பேசுவதும் modi அவர்களும் amitshah அவர்களும் இன்னும் என்ன தலைவர்கள் எல்லாம் உண்டோ எல்லாரும் அப்படி உயர்த்தி பேசுவதும். ஆனா தமிழகத்தை முன்னேற்றுறதுல, தமிழகத்துக்கு நிதி தர்றதுல, ஒத்திசைவாக தமிழகத்தை வளர்த்தி விடுறதுல முட்டுக்கட்டைகளை போட்டுட்டு இருக்கக்கூடிய ஆட்சி தான் இந்த ஆட்சி. அப்போ இதையெல்லாம் எதிர்த்து இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ச்சி எட்டி இருக்கிறோம்னா அது ஒரு வரலாற்று சாதனை. இது சாதாரணமா நிகழ்ந்து விடல. 1925 இந்த சுயமரியாதை இயக்கம் periyar அவர்களால் உருவாக்கப்பட்டது. இன்னைக்கே இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்கு. நம்ம முன்னேறதுல, நம்ம கல்வியை தராம இருக்கிறதுல, ஒடுக்குறதுல மிகப்பெரிய பிரச்சனையை மத்திய ஒன்றிய அரசு பண்ணிட்டு இருக்கு. அன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் என்ன விஷயம் எல்லாம் நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிறத நம்ம கேட்டிருக்கோம். நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய மூதாதையர்கள், பெரியவர்கள் எல்லாம் சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். தெருவுல நடந்து போக முடியாது, ஜாதி வேற்றுமை, பேசினா தீட்டு, பார்த்தா தீட்டு, இத்தனை அடிக்கு உள்ளால நின்னா தீட்டு, செருப்பு போட்டா தீட்டு, செருப்பு நீ போடக்கூடாது, இந்த தெரு வழியாக வரக்கூடாது, உன்னுடைய பிணம் இந்த வழியாக வரக்கூடாது, இந்த கால் நடக்க கூடாது, தெருவுல துப்பக்கூடாது, கலையம் கட்டிட்டு நடக்கணும், பின்னால ஒரு தொடப்பம் கட்டிட்டு நடக்கணும். இப்படி மிகப்பெரிய ஒரு அடிமைத்தனத்தை இங்க இருக்கக்கூடிய ஏற்கனவே இருந்த அந்த ஆரிய சித்தாந்தம் இருக்குல்ல, அது அடிச்சு உருவாக்கி வச்சிருந்து, தலையிலிருந்து பிறக்கிறவன் பிராமணன், அதுக்கு கீழே படிப்படி படிப்படியாக பிறக்கிறவன் மற்ற ஜாதிகள், தூசுல இருந்து பிறந்தவன் சூத்திரன், நமக்கெல்லாம் பிறப்பே கிடையாது. இப்படி ஒரு கட்டமைப்பு. இந்த கட்டமைப்பினுடைய அடிப்படையில ஜாதிகளை அடுக்குனது, இதனுடைய அடிப்படையில உருவாக்கப்பட்ட வேதங்கள், உழைப்பு சுரண்டல், பெண்ணுக்கு எதிரான இது, கல்வி மறுக்கப்பட்டது, ஏகப்பட்ட பிரச்சனைகள், வாழ்றதே வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு மத்தியில தான் நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் தான் தந்தை பெரியார் அவர்கள் எல்லா மனுஷனும் சமம்தான், மனிதனுக்குரிய மாண்பும் சுயமரியாதையும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சித்தாந்தத்தினுடைய அடிப்படையில் உருவாக்கப்பட்டதுதான் இந்த அமைப்பு. அது மாதிரி ஒடுக்கப்படக்கூடிய இந்த சமூகங்களுக்கு நீதி வேணும், அவர்களுடைய உழைப்பு சுரண்டப்பட்டதுக்கு, அவர்களை மதிக்கப்படாததுக்கு, கல்வி வழங்கப்படாததுக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் எதிராக நின்று உருவாக்குற ஒரு இயக்கம் தான் இந்த சுயமரியாதை இயக்கம். குறிப்பாக பெண்களுக்கு கல்வி மறுக்கிறது மட்டும் இல்லை, சிறு வயதிலேயே திருமணம், அது மாதிரி கணவன் இறந்தாச்சுன்னு சொன்னா உடன்கட்டை ஏறுதல், பெண்களுக்கு சொத்துரிமை கிடையாது, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள், பிரச்சனைகள், இதுக்கு எதிராக நின்று மிகப்பெரிய பிரச்சாரத்தை முன்வைத்து உருவாக்கப்பட்டது தான் இந்த சுயமரியாதை இயக்கம். அதுக்கு பிறகு இது வந்து திராவிடர் இயக்கமாக மாறுது. 1944 இதனுடைய அடுத்த பரிணாமமாக திமுக கட்சி வந்து உருவாகுது. இதை முழுக்க முழுக்க periyar அவர்கள் எதிர்த்தார். அதற்கான காரணம் என்னவாக இருந்ததுன்னா, ஒரு கட்சியாக மாறும்போது ஏகப்பட்ட சமரசங்கள் நம்ம செய்ய வேண்டியது இருக்கும். ஒரு இயக்கமாக நின்று மக்களை சந்திச்சு மக்களை வந்து இந்த அரசுக்கு எதிராக நிலைநிறுத்தி மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை வலியுறுத்துறது தான் இந்த இயக்கத்தினுடைய நோக்கமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல periyar அவர்கள் உறுதியாக இருந்தார். ஆனா இந்த கட்சி ஆரம்பிச்சு இந்த ஆட்சியை பிடிச்ச பிறகு periyar என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பேசினாரோ அதை படிப்படியாக பெரியாருடைய கண்ணுக்கு முன்னாலேயே இது நிறைவேற்றக்கூடியதை பெரியாரே பார்த்துட்டு இருந்தார். இந்த திராவிட இயக்கம் ஆரம்பிச்ச பிறகு பல காலகட்டங்கள்லையும் வந்து மாநாடுகள் வந்து நடந்திருக்கு. இந்த மாநாடுகள் மிக மிக முக்கியமானது. தமிழர்களுடைய வரலாற்றிலேயே பல்வேறு விஷயங்களை புரட்டி போட்ட மாற்றம் ஏற்படுத்தின மாநாட்டு தீர்மானங்கள் வந்து இங்கே தான் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. மிக மிக முக்கியமாக 1927 செங்கல்பட்டுல நடந்த திராவிட இயக்கத்தினுடைய மாநாடு. அந்த மாநாடு பார்த்தீங்கன்னு சொன்னா பெண் கல்வி, பெண்களுக்கு சொத்துரிமை, பெண்களுக்கான மறுமணம், இப்படி பல்வேறு விஷயங்களை மிக மிக முக்கியமான விஷயங்களை வந்து தீர்மானமாக நிறைவேற்றி, அது மாதிரி வந்து அனைத்து ஜாதியினரும் வந்து அர்ச்சகராகலாம், இப்படிப்பட்ட தீர்மானங்களை வந்து நிறைவேற்றினாங்க. இதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த முன்னேற்றங்கள் எல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறது வந்து உண்மை. அப்போ periyar என்ன விதையை போட்டாரோ அதுதான் இன்னைக்கு முளைச்சு மரமாகி காயாகி கனிஞ்சு நம்ம வந்து அதை வந்து அனுபவிச்சு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அவருடைய அடிப்படையான விஷயமே இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சமூக சிக்கல்களுக்கு எல்லாமே காரணம் ஜாதி. அப்போ இந்த ஜாதியை ஒழிக்கணும். இந்த ஜாதியை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறது வந்து இந்து மதம். இந்து மதத்துக்கு ஆதாரமா இருக்கிறது பிரம்மன். பிரம்மன்ல இருந்து இப்படி இப்படி பிறந்தாங்க, இப்படி இப்படி இது பண்ணாங்க. அப்ப இந்த சித்தாந்தத்தினுடைய அடிப்படையில தான் மனிதனை வந்து நடத்தணும் அப்படின்னா அந்த கடவுளை எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற கடவுள் மறுப்பு சித்தாந்தமே வந்து இங்கிருந்து தான் உருவாகும். உண்மையிலேயே periyar வந்து கடவுள் மறுப்பாளர் இல்லை. இன்னைக்கு நடக்கக்கூடிய கொடுமைகளுக்கு எதிராக எல்லாமே அடிப்படையாக இருக்கிறது மத நம்பிக்கையும் இந்த கடவுள் என்கிற முதல் பொருளாக இருக்கிறதுனால கடவுள் மறுப்பு அப்படிங்கிறத வந்து அவர் வந்து கையில எடுக்கிறாரு. அது மாதிரி ஜாதி ஒழிப்பு. இந்த ஜாதி ஒழிப்புல பாத்தீங்கன்னா மிக மிக முக்கியமான விஷயங்கள் வந்து தமிழகத்துல நடந்திருக்கு. இன்னைக்கு அங்கொன்றும் இங்கொன்றுமாக பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா பேர்களுக்கு பின்னால ஜாதி பேரை போடக்கூடிய ஒரு விஷயம் வந்து தமிழகத்துல இல்லை. நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய கேரளா எவ்வளவு முன்னேறி இருக்கு. ஆனா மேனன், நம்பியார், நாயர் இதெல்லாமே அவங்களுக்கு பேருக்கு பின்னால வந்து தொங்கிட்டு இருக்கு. வட மாநிலங்கள் யாதவ், modi, நம்முடைய பிரதமர் அவருடைய பேரே வந்து ஜாதி பேரா தான் நம்ம வந்து அழைச்சிட்டு இருக்கோம். அப்போ பேருக்கு பின்னால ஜாதி பேரை போடுறது ஒரு தரக்குறைவான செயல் அப்படிங்கிறத உணர்ந்து அதை கைவிட்ட ஒரு மாநிலம் வந்து தமிழக மாநிலம். அது மாதிரி இந்த ஜாதியை ஒழிக்கணும்னா ஜாதி மறுப்பு திருமணங்கள் வந்து மிக மிக முக்கியமானது அப்படிங்கிறத நிறைவேற்றி சட்டமாக நிறைவேற்றி கொண்டு வந்ததே திமுக அரசு. அது anna அவர்கள் தான் வந்து கொண்டு வரார். இப்படி periyar அவர்களுடைய ஒவ்வொரு கனவையும் வரிசை வரிசையாக அதுக்கு பின்னால வந்தவங்க வந்து நிறைவேற்றிட்டு வந்தாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த விதை எப்படி போடப்பட்டதோ அந்த விதையிலிருந்து கிளர்ந்தெழுந்த கிளைகளாகத்தான் நம்ம வந்து கலைஞர் அவர்களையும் anna அவர்களையும் ஸ்டாலின் அவர்களையும் வந்து பார்க்க முடியும். இதுல இந்த திராவிட சித்தாந்தத்திலிருந்து வந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் நிறைய வேலை செஞ்சிருக்கிறாரு. அது மாதிரி வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு பிராமண பெண்ணாக இருந்தாலும் கூட இந்த இடஒதுக்கீட்டுல மிக மிக முக்கியமான விஷயத்தை பண்ணது வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள். அப்போ ஒரு சித்தாந்தம் நம்மளை வந்து வழி நடத்தும் போது, ஒரு சித்தாந்தத்தினுடைய அடிப்படையில ஒரு மாநிலம் இயங்கும் போது இப்படிதான் இயங்கணும் அப்படிங்கிற ஒரு அழுத்தம் இருக்கும் போது ஆட்சியாளர்கள் அதற்கு பணிந்து, இல்லைன்னா இயல்பாகவே இப்படிதான் நம்ம பயணிக்கணும் அப்படிங்கிற சிந்தனையில மாற்றங்கள் வந்து நிகழும் அப்படிங்கிறது தான் நம்ம வரலாற்று பூர்வமாக பார்த்துட்டு இருக்கிறோம். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இன்னைக்கு பெண் கல்வியிலையும் சரி, தொழில் முனைவோர்ல எடுத்துக்கிட்டாலும் சரி, வேலை வாய்ப்புகள்லையும் சரி, எல்லா மாநிலங்களை விடவும் தமிழகம் தான் முன்னணியில இருக்கு. அப்போ இந்த பெண் கல்வியை வளர்த்துறதுல, பெண்கள் படிக்கிறதுல, பெண்களுக்கான சுயமரியாதையோட அவங்க இயங்குறதுல மிக முக்கியமான பங்காற்றினது வந்து தமிழகம். கணவன் இறந்து விதவை ஆயிட்டான்னா அந்த பெண்ணுக்கான மறுமணம், இந்த விஷயங்களை இந்த சித்தாந்தத்தினுடைய அடிப்படையில் வந்ததுனால தான் தமிழகம் மிக விரைவாக வந்து செஞ்சது. பெண்களுக்கு வந்து சொத்துல சம உரிமை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வீட்டிலே பிறந்த ஆணும் பெண்ணும், அந்த ஆணுக்கு சொத்துல வந்து பங்கு இருக்கும், பெண்களுக்கு வந்து எதுவுமே கொடுக்கறது கிடையாது. கணவன் இறந்து போனா அந்த கணவனுடைய பேர்ல இருக்கக்கூடிய சொத்துக்கள் வந்து மனைவிக்கு வாரது கிடையாது. அப்ப அந்த உரிமைகளை எல்லாம் ஆக்கி கொடுத்தது வந்து இந்த திராவிட சித்தாந்தம் தான். அது மாதிரி பெண்கள் கல்வியில பள்ளிக்கூடம் போகணும்னா அதுக்கு வந்து சைக்கிள், அது மாதிரி அவங்க படிச்சுட்டு இருக்கும் போதே அதற்கான ஸ்காலர்ஷிப், உயர்கல்வின்னா அந்த உயர்கல்வியை தொடர்றதுக்கு மாதம் தோறும் உதவித்தொகை, இப்படி பல்வேறு விஷயங்களை வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி தொழில் முனைவுல பெண்கள் வந்தாச்சுன்னு சொன்னா சிறப்பான விஷயங்களை பண்ணி பெண்கள் முன்னேறதுக்கான பல்வேறு விஷயங்களை வந்து தமிழகம் பண்ணிட்டு இருக்கு. கலைஞருடைய ஆட்சி காலத்துல பெண்களுக்கான இடஒதுக்கீடு 30% இருந்தது. அதுல இப்போ நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் அந்த இடஒதுக்கீடை 40% வந்து உயர்த்தி இருக்கிறார். உள்ளாட்சிகள்ல பெண்களுக்கான இடஒதுக்கீடு 50% இருக்கு. பாதிக்கு பாதி. ஆண்கள் எவ்வளவு அந்த பொறுப்புகளையும் பதவிகளையும் வராங்களோ அந்த அளவுக்கு பதவிகளும் பொறுப்புகளும் பெண்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஏகப்பட்ட விஷயங்களை வந்து தமிழக அரசு வந்து நிச்சயமாக வந்து பண்ணிட்டு இருக்கு. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் நம்ம இந்த வளர்ச்சி இந்த இதெல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம், சத்துணவு திட்டம், மாறி மாறி வந்த பல்வேறு அரசுகள் வந்து இதை வந்து பண்ணிட்டு இருந்தது. இன்னும் சொல்ல போனா மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை அன்னைக்கு 1950 வந்து periyar அவர்கள் வச்சார். தமிழகத்தினுடைய இந்த பொருளாதாரத்தை பிடுங்கி தின்னக்கூடிய வேலையை வந்து குஜராத்திகளும் ராஜஸ்தான் மார்வாடிகளும் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு எதிராக வந்து periyar அவர்கள் வந்து போராடினார். களத்துல நின்று போராடி அன்னைக்கு என்ன சொன்னாரோ அந்த விஷயம்தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. modi அவர்கள் என்ன பண்றாரு, வெளிநாடுகள்ல போகும்போதெல்லாம் கைப்பிள்ளை மாதிரி அதானியும் அழைச்சிட்டே போறார். இவங்க இந்தியாவுக்கு வேலை செய்யறாங்களோ இல்லையோ, அதானிக்காகவும் அம்பானிக்காகவும் சிறப்பான வேலைகளை வந்து modi அவர்கள் பண்ணிட்டு இருக்கிறார். அப்போ modi அவர்களுக்கு இந்தியாவினுடைய பொருளாதாரம் வந்து முக்கியம் கிடையாது, இங்க இருக்கக்கூடிய மாநிலங்களுடைய பொருளாதாரம் முக்கியம் கிடையாது. modi க்கு முக்கியம் குஜராத்திகள், பனியாக்கள், இவங்களுடைய பொருளாதாரம் தான் முக்கியம். அந்த அடிப்படையில தான் அவங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு எதிரான அடியத்தான் இன்னைக்கு வந்து அமெரிக்கா கொடுத்துட்டு இருக்கு. அவங்க வந்து வெளிப்படையாகவே சொல்றாங்க, இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வயிற்றுல அடிச்சு அவர்களை சுரண்டி கொண்டிருக்கிறது வந்து பிராமணர். அவர் சொன்னது குறிப்பாக அதானிய அம்பானியையும் குறி வச்சுதான் சொன்னாங்க அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா ரஷ்யாவிலேருந்து மலிவு விலையில வந்து கச்சா எண்ணெயை வாங்க, அதனுடைய லாபம் அதுல என்ன குறைவாக வருதோ அது வந்து அதனுடைய பலன் வந்து சாதாரண மக்களுக்கு உங்களுக்கும் எனக்கும் வந்து கிடைக்கல. லட்சம் லட்சம் லிட்டர் பேரல் வந்து கச்சா எண்ணெய் வாங்கி அதை சுத்திகரித்து வெளிநாடுகளுக்கு அனுப்பக்கூடிய வேலையை வந்து அதானியும் அம்பானிகளும் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த பொருளாதாரம் யாருக்கான பொருளாதாரமாக இருக்கு, யாருக்காக பிரதமர் வேலை செய்கிறாரு அப்படிங்கிறது வந்து கண்கூடு. இந்த நேரத்தில் தான் தமிழகத்தினுடைய இந்த வெற்றி மிக மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய வெற்றி. தொடர்ந்து பெரியாருடைய வழியில வந்து கலைஞர், ஸ்டாலின், அது மாதிரி இதுலேருந்து பிரிந்து போன எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிடம் பேசக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இதற்காக வந்து வேலை செஞ்சிருக்கு. இது வெறும் வந்து திமுகவினுடைய வெற்றியாக பார்க்க முடியாது. இது திராவிட இயக்கத்தினுடைய வெற்றி, சுயமரியாதை இயக்கத்தினுடைய வெற்றி, தமிழர்களுடைய வெற்றி. அப்படிதான் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த சித்தாந்தம் தான் இன்னைக்கு வந்து இந்தியாவிலேயே அதிகமாக படித்த மாநிலமாக நம்மளை ஆக்கியிருக்கு. அதிகமாக பெண்கள் முன்னேறி இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழகத்தை ஆக்கியிருக்கு. அதிகமாக பெண்கள் கல்வி கற்கக்கூடிய மாநிலமாக தமிழகத்தை ஆக்கியிருக்கு. அதிகமாக பெண் தொழில் முனைவோர்கள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழகத்தை ஆக்கியிருக்கு. உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவில் இன்னைக்கு தமிழகத்தை முன்னேற்றி இருக்குன்னா இந்த சித்தாந்தம் தான் முன்னேற்றி இருக்கு. இதுல மாற்று கருத்து எதுவுமே இல்லை. இந்த சித்தாந்தத்தினுடைய அடிப்படையில் வீறு கொண்டு நம்ம வந்து நடைபயில்வோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்லக்கூடிய இதாக இருக்கு. இது வந்து ஆரியத்தை வீழ்த்தி திராவிடம் இன்னும் உச்சத்துக்கு போகும் அப்படிங்கிறதுக்கான அறைகூவலாகத்தான் இதை வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.